எழுத்தாளர் கவிஞர் ஃபாத்திமா நளிரா எழுதிய ஏழாம் வானத்தின் சிறகுகள் கவிதை தொகுப்பு நூல் வெளியீட்டு விழா மூத்த ஊடகவியலாளர் we Thanabalasingam தலைமையில் நடைபெற்றது. கொலன்னாவை ஜும்மா பள்ளிவாச தலைவரும் ஜே ஃபவுண்டேஷன் பணிப்பாளருமான கலாநிதி IYM Hanif முன்னிலையில் விழா இடம்பெற்றது. நிகழ்வில் பிரதம அதிதியாக உயர் நீதிமன்ற நீதியரசர் AHMD Nawaz கலந்து கொண்டார். கௌரவ அதிதிகளாக பாராளுமன்ற உறுப்பினர்களான ரவுஃப் ஹக்கீம், ரிஷாட் பதியுதீன், நிஷாம் காரியப்பர் ஆகியோர் கலந்து கொண்டனர். கொழும்பு DS Senanayake கல்லூரி மாணவன் முகமது ஷிராஃப் ஷாஹிர் கிராத் ஓதினார். மூத்த ஊடகவியலாளர் AH Siddique Kariapper வரவேற்புரை நிகழ்த்தினார். மூத்த ஊடகவியலாளர் we Thanabalasingam தலைமை உரையாற்றினார். கவி மாமணி அல் அசுமத் கருத்துரை வழங்கினார். நூலின் முதல் பிரதியை IYM Hanif பிரதம அதிதி உயர் நீதிமன்ற நீதியரசர் AHMD நவாஸிடமிருந்து பெற்றுக்கொண்டார். ஏனைய பிரதிகள் அதிதிகளுக்கு வழங்கி வைக்கப்பட்டதுடன் நிகழ்வுக்கு வருகை தந்தவர்களும் பிரதிகளை பெற்றுக்கொண்டனர். பாராளுமன்ற உறுப்பினரும் sri lanka முஸ்லிம் காங்கிரஸ் தலைவருமான ரவுஃப் ஹக்கீம் நூல் நயவுரையை நிகழ்த்தினார். இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபன தென்றல் பதில் உதவி பணிப்பாளர் நாகபூசணி கருப்பையா கவி வாழ்த்து பாடினார். கவிஞர்களான ரவுஃப் ஹசீர், கமர்ஜான் பிவி, நஜ்முல் ஹுசைன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். நீதியரசர் நவாஸ் பிரதம அதிதி உரை நிகழ்த்தினார். ஃபுர்கான் பி இஃப்திகார் ஏற்புரை வழங்கினார். இந்நிகழ்வில் அரசியல் பிரமுகர்கள், கல்விமான்கள், ஊடகவியலாளர்கள், இலக்கியவாதிகள், பொதுமக்கள் என பெரும் எண்ணிக்கையிலானோர் கலந்து கொண்டனர்.
பல்லாயிரக்கணக்கான பெண்கள் எழுதுகிறார்கள். இன்று ரெண்டொருவர் தான் எழுதி கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் அவருக்கு கவிதை கைவந்திருக்கிறது. கவிதையை என்னவென்று தெரிந்து கொண்டு எழுத வேண்டும். அப்படி தெரிந்து கொண்டு எழுதுபவர்களில் மிகச் சிலரில் நளிரா அவர்களும் ஒருவர்.
எனது பேனா நடந்து வந்தது மலர்கள் மீது அல்ல, முட்களின் கற்களின் முற்றுகையில் உதித்து வந்தது. எனது கவிதைகள் சிறகு கட்டி பறந்தவை அல்ல, காலத்தின் அடிச்சுவட்டில் அத்தாட்சி பெற்றவை. பிரிக்கப்பட்ட யுகத்திலிருந்து புதைக்கப்பட்ட மடமைகளுக்கு கொடியேற்றம் செய்யும் எனது பேனாவின் எண்ணங்கள் காதலால் அலங்கரிக்கப்பட்டவை அல்ல, அனுபவ கோர்வைகளால் ஜனனமானவை. ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் மாதிரி ஒரு சில கவிதைகளிலே இந்த கவிதை முகத்தின் உண்மையான சிலாகிப்பை உங்களோடு பகிர்ந்து கொண்டேன்.